Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஒரு மூன்றாவது மாதமானது பிறக்க போகுது. ஆங்கில மாதம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியம் தமிழ் மாதம். ஏன்னா தமிழ் மாதத்துடைய அடிப்படையில் தான் பஞ்சாங்கம் ஆங்கில மாதத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதே சொல்லப்படும். அந்த மாதிரி ஆணி மாதமானது தற்போது பிறக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஆணி மாத ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஆணி மாத ராசி பலன்கள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஆணி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அந்த பலன்களுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. ஆணி மாதத்துடைய பல சிறப்புகள் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப பயனடையலாம். ஆணி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதம் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் பயணம் செய்வார். ஸோ இதை மிதுன மாதம் என்றும் அழைக்கப்படும். ஸோ இந்த மாதத்தில் ஸ்பெஷல்னு பார்க்கும்போது நிறைய ஆன்மீக சார்ந்த சிறப்புகள் இருக்குது. அதனாலேயே இந்த ஆணி மாதம் ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. ஆணி மாதம் ஏன் தெய்வீகமான மாதமாக கருதப்படுது, அப்படி என்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இதை தொடர்ந்து ஆணி மாதம் நடக்கக்கூடிய பல சம்பவங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஃபஸ்ட்டு ஆணி மாதத்துடைய சிறப்புகள் வாங்க பார்க்கலாம். இது கண்டிப்பாக ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறப்பு. அதனால் முதல்ல ஆணி மாதத்துடைய சிறப்புகள் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம்தான் ஆணி மாதம். இது தேவர்களுடைய மாலை பொழுது என்று சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அது மட்டும் இல்லாமல் ஆணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இளவேநீர் காலம். காரணம் என்னென்னா கோடையின் தாக்கம் நீங்கள் இதமான காற்று வீசும். ஸோ அதனால் இந்த மாதத்தை இளவேநீர் காலம் என்றும் அழைக்கப்படும். அட் the same time இந்த மாதத்தில் பலவிதமான முக்கியமான நிகழ்வுகள் நடந்துள்ளதாக புராணங்கள்லேயே கூறப்பட்டிருக்கு. அதில் ஒன் ஆஃப் the ஒரு விஷயம்னா மகாவிஷ்ணு எடுத்த கூர்ம அவதாரம். மகாவிஷ்ணு எடுத்த கூர்ம அவதார நிகழ்வு வந்தது இந்த ஆணி மாதத்தில் தான். இதெல்லாம் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உண்மைகள். ஆணி மாதத்தில் உத்தரம் வரக்கூடிய நட்சத்திரத்தன்று மாலை வேளையில் சிவ ஆலயங்கள், அதாவது அனைத்து சிவ ஆலயங்கள்லையும் நடராஜர் பெருமானுக்கு திருமஞ்சனமானது நடைபெறும். இதே போன்று வைணவ திருத்தலங்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க திருத்தலத்தில் கூட ஆணி கேட்டை நட்சத்திரத்தில் திருமஞ்சனம் எனப்படக்கூடிய சேஷ்ட அபிஷேகம் நடைபெறும். ஸோ ஆணியில் இது ரெண்டுமே ரொம்ப சிறப்பான ஒர்த்தான ஒரு விஷயமாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆணியில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில கோவில்களில் பௌர்ணமி என்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவதை காணலாம். அந்த வகையில் திருச்சியில் உறையூரில் மேற்கூரை இல்லாமல் திறந்த வெளி கொண்ட கருவறையில் எழுந்தருளிக்கக்கூடிய ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கு மாம்பழங்களால் அபிஷேகமானது நடைபெறும். கூடை கூடையாக மாம்பழங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மன் மீது அபிஷேகிப்பாங்க. பிறகு அந்த மாம்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவாங்க. இது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதே போன்று திருச்சி மலைக்கோட்டையில் எழுந்தருளிக்கக்கூடிய ஸ்ரீ தாயுமானவர் கோவிலில் கூட ஆனி பௌர்ணமி என்று ஸ்ரீ தாயுமானவர் சுவாமிக்கு வாழைப்பழத்தார்கள் சமர்ப்பித்து தங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக சிறப்போடு வாழ வேண்டும் என்று பக்தர்கள் பிரார்த்தனை செய்வாங்க. பூஜைகள் நிறைவு பெற்றதும் அர்ச்சகர் அந்த வாழைப்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிப்பாங்க. இந்த திருவிழா மட்டும் இல்லை, புதுச்சேரியில் மாநிலத்தில் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியோட்டி மாங்கனி திருவிழா 4 நாட்கள் நடைபெறும். ஆனி பௌர்ணமி என்று சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வரும்போது காரைக்கால் அம்மையார் திருவுருவ சிலையை தரிசிக்கலாம். அப்போது பக்தர்கள் மாடி வீடுகளில் ஏறி மாடியின் மேல் புறத்தில் நின்று கொண்டு மாம்பழங்களை கூட கூடையாக சுவாமி ஊர்வலத்தின் மீது அபிஷேகிப்பாங்க. ஸோ இந்த ஒரு அதிசயமும் இந்த ஆணியில் நடக்கும். தமிழகத்தில் அது மட்டும் இல்லாமல் சில கோவில்களில் ஆணி பௌர்ணமியோட்டி தெப்ப திருவிழா நடைபெறும். அந்த வகையில் மன்னார்குடி திருத்தலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவிலில் உள்ள தீர்த்த குளத்தில் தெப்ப திருவிழா நடைபெறும். இப்படி இந்த ஆணி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல சிறப்புகள் வந்து இருக்குது. அதனால தான் இந்த ஆன்மீக மாதம், அதாவது ஆணி மாதம் ஒரு ஆன்மீகமான மாதம் என்று சொல்லப்படுது. ஸோ இப்போ ஆணி மாதம் வந்து என்ன சிறப்புங்கிறத பார்த்துட்டோம். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆணி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஆணி மாதம் தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தாள்களை தெரிஞ்சுக்குங்க. எப்போதும் எதையாவது சிந்தித்து கொண்டிருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். இந்த மாதிரி எண்ணத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆணி மாதம் எந்த மாதிரி இருக்குங்கிறத சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. ஆணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. சகாயஸ்தானத்தில் சனி பகவான் உலா வராரு. எனவே உங்களுக்கு மனப்போர் நீங்கி மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். பணப்பழக்கமும் திருப்தி தரும். குரு பார்வையால் குடும்பத்தில் இதுவரை நடைபெறாது இருந்த காரியம் ஒவ்வொன்றாக நடைபெற தொடங்கும். உத்தியோகத்தில் கூட உயர்மட்ட அதிகாரிகள் உங்கள் திறமையை கண்டு ஆச்சரியப்படுவதோடு அதற்கேற்ற விதத்தில் கூடுதல் பொறுப்புகளையும் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது, பேலன்ஸ் பண்ணி கொண்டு போங்க.
இதில் ஆனி மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு மிதுன ராசிக்கு புதன் செல்வார். அது அவருக்கு சொந்த வீடாகும். உங்கள் ராசிக்கு 7வது இடத்துக்கு அதிபதியான புதன் அங்கே இருக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து புதத்திய யோகத்தை உருவாக்குவார். எனவே நல்ல நிகழ்ச்சிகள் பலவும் இல்லத்தில் நடைபெறும். குறிப்பாக கல்யாணம், காதுகுத்து, மணி விழா, முத்து விழா, பவள விழா போன்ற விழாக்கள் தாமதமின்றி நடைபெற வழிபிறக்கும். புதன் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் விளங்குறதுனால அரசு வழி ஆதரவோடு புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டம் எல்லாமே வந்து நிறைவேறும். அதுக்கப்புறமா ஆனி மாதம் 17ஆம் தேதி சிம்ம ராசிக்கு செவ்வாய் செல்வார். அப்போ உங்கள் ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருப்பார். குரு பகவான் பார்வை செவ்வாயின் மீது பதிந்து குரு மங்கள யோகம் உருவாகும். அந்த டைம் உங்களுடைய முன்னோர்கள் சொத்துக்கள் முறையான பங்கீடு உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சி கைகூடும். தொழிலில் இருந்த ஏற்ற இறக்கமான நிலை மாறும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி அப்போ உங்களுக்கு கைகூடும். ஸோ இந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் ஆனி மாதம் 18ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்வார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய செவ்வாயோடு இணைந்து சுக்கிரமங்கல யோகத்தை உருவாக்குவார். இதன் விளைவாக பெண்கள் உங்களுக்கு பெருமை சேரும். வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு அழைப்பு வரலாம். குருவுடைய பார்வை பதிந்த செவ்வாயின் பார்வை சனி மீது பதிகிறதுனால பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது சென்று வரலாம். இருப்பினும் தொழில் சம்பந்தமாக எடுத்த புதிய முயற்சிகள் எல்லாமே தாமதம் ஏற்படும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காம போகலாம். உறவினர் வழியில் மனஸ்தாபம் ஏற்படலாம். ஸோ உறவினர்கள் வகையில் பார்த்து கொள்வது நல்லது என்று எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. இதே போல் ஆனி 19ஆம் தேதி கடகராசிக்கு புதன் செல்வார். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 7, 10வது அதிபதியான புதன் 8ல் வரும்பொழுது வாழ்க்கை துணைக்கு உத்தியோகம் கிடைத்து வருமானம் வரலாம். செய்தொழிலில் கூட நல்ல லாபம் கிடைக்கும். அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வரலாம். கடன் சுமெல்லாம் படிப்படியாக குறையும். சென்ற மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த புதிய முயற்சிகள் எல்லாமே ஆனி மாதத்தில் உங்கள் ராசிக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு எதிர்காலம் இனிமையாக அமைய எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி தரும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு புதிய துறைகளை தேர்ந்தெடுத்து அதில் முதலீடு செய்கிறதா இருந்தால் செய்யலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவோடு முன்னேற்றம் காண்பீங்க. கலைஞர்களுக்கு சக கலைஞர்கள் மூலம் நன்மை வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் படி படிப்பு சிறப்பாக அமையும். பெண்களுக்கு குடும்ப நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். தங்கள் பெயரிலே சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. பணிபுரிய பெண்களுக்கு பாராட்டு கிடைக்கும். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாசிட்டிவாக சில சம்பவங்கள் நடக்கும். அதே போல் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள்னு பார்க்கும்போது ஜூன் மாதம் 23, 24, 25, 28, 29ன்னு சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் ஜூலையில் கூட 5, 6, 10 இதெல்லாம் அதிர்ஷ்ட நாட்கள் என்று ஆணி மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மகிழ்ச்சி தரக்கூடிய எண்ணம், அதாவது வண்ணம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருநீலம். உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான நாள், நிறம் இதெல்லாம் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆணி மாதம் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. இந்த பலன்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு அவங்களும் இதற்கேற்ப ஆணி மாதம் நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.